ஒட்டி சுட்டான் ஓட்டுத் தொழிற்சாலை விடுதலை புலிகளின் ஆட்சி காலத்தில் மிகவும் திறன்பட இயங்கியிருந்தது. தமிழீழம் என்று குறிக்கப்பட்ட அந்த ஓட்டு உற்பத்தியின் தரம் எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் இப்பொழுதும் பார்க்க முடியும். அவர்களிடமிருந்த தொழில்நுட்ப அறிவு மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டது என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை அன்று இங்கு அமைச்சர் அவர்கள் சொன்னார், இப்பொழுது மெல்ல ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாக. நான் நினைக்கிறேன் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே அந்த தொழிற்சாலை மிக திறமாக இயங்கியிருந்தது. அந்த அந்த உற்பத்தி செய்யப்பட்ட ஓடுகள் இப்பொழுதும் நீங்கள் பரவலாக பல இடங்களிலே பார்க்க முடியும். அந்த தமிழீழம் என்று பொறிக்கப்பட்ட ஓட்டு உற்பத்தி, அந்த உற்பத்தியினுடைய ஓட்டினுடைய தரம் எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் இப்பொழுதும் பார்க்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
அந்த விடுதலை புலிகளுடைய தொழில்நுட்பம், அவரிடம் இருந்த அந்த பொருண்மைய அறிவு மிகப்பெரிய அளவிலே பயன்படுத்தப்பட்டது. மிக முக்கியமாக ஓட்டு தொழிற்சாலை அவ்வாறு போயிருக்கிறது. அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார். நெதர்லாந்தில் இருந்து ஒரு குழு வரவழைக்கப்பட்டு அந்த காகித தொழிற்சாலை இயக்குவதற்கான மூவாயிரம் மில்லியன் ரூபாக்களை உடனடியாக முதலீடு செய்வதற்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலத்திலே அந்த அமைப்பு முன்வந்திருந்தது. ஆனால் அப்பொழுது இருந்த அரசாங்கமும் அரசாங்கத்திலே இருந்த சிலரும் அதனை தடுத்து விட்டார்கள். அதனால் கௌரவ மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன், ஸ்ரீநேசன் போன்றோருடைய முயற்சி கைவிடப்பட்டது. நான் உங்களிடம் இதனை ஒப்படைக்கிறேன். காரணம், இவ்வாறான ஒரு காகித தொழிற்சாலையிலே மாற்று திட்டம் இல்லை, ஓட்டு தொழிற்சாலை இயங்க முடியவில்லை, இன்று உப்பளங்கள் இயங்க முடியவில்லை, பரந்தன் தொழிற்சாலை இருக்கிறது அப்படியே, காங்கேசந்துறை தொழிற்சாலை இயங்க முடியவில்லை. எவ்வாறு இளைஞர்களுக்கு வேலை வழங்க முடியும்? இளைஞர்கள் எவ்வாறு இந்த நாட்டிலே விருப்பத்தோடு இருப்பார்கள்? யாருக்கு வேலை வழங்குவதற்கான தொழில்துறை என்ன?
உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று சில சபைகளுக்கான கட்டுப்பணத்தை யாழில் செலுத்தியுள்ளார். இதன்போது கடந்த காலத்தில் மாநகர சபையில் என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வெல்லுகின்ற மாநகர சபை, பிரதேச சபையில் நடக்கின்ற அனைத்து விடயங்களுமே நேரலையில் வரும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நகர்த்தப்படும் என எதிர்பார்க்க.
கடந்த காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது. இப்போ அதான் நடந்த ஏனென்றால் எவ்வளோ ஆசை வருது, எவ்வளோ போஸ் வருது போகுது, எங்கே காசு ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே ஒருத்தருக்கும் தெரியாது. இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, எடுக்கிற நாங்கள் வெல் வெல்லுற சகல மாநகர சபை, பிரதேச சபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவ்ல வரும். அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வார காசு, செலவழிக்கப்படுற காசு, போகிற காசு, அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பைகள் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் உண்டு. சகலதும் செய்வோம். உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும், இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது. இப்படி பேக்கெல்லாம் மாட்டுக்கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து கோயிலுக்கு முன்னால் எறியலாது. ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய் கொண்டிருக்கு. அது சூப்பராக முக்கியமாக உங்களுக்கு எங்களோட இதில் போனீங்கன்னா தெரியும். இது எங்களுக்கு கிருசாந்திக்கு படுகொலை செய்யப்பட்டது என்னிடம் அது செம்மணியா?
செம்மணி.
ஓ, அதுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும். அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுல இருந்து எல்லாமே போடப்பட்டிருக்கு. நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேராக பொறுப்பு கூட இருக்கும். அதை ஏன் க்ளீன் பண்ணல? இப்போ உங்களுக்கு இங்கே அஞ்சு சந்தி அங்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு அந்த ரோட்டு வழியாக.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்று தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் இவ்வாறு பதிலளித்தார். சட்டத்தரணி சுஸ்திகா அருணலிங்கத்தை கடுமையாக விமர்சித்தமைக்காக அந்த உறுப்பினருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் கேட்டுக்கொண்டார். மேலும் குறித்த சட்டத்தரணி பிரதமருக்கு இந்த விடயம் தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் நாடாளுமன்றத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையிலேயே ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அரசாங்கம் நம்புவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாக்கவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு பின்னால் மறைந்து குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இனவாத கருத்துக்களை வெளியிடுவதை தடுக்கவும் சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்ப்பதாக கூறினார். நாடளாவிய ரீதியில் சுகாதார தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மருந்தகங்கள், ஆய்வகங்கள், கதிரியக்க சேவைகள், பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல சுகாதாரம், கண் மருத்துவ நடவடிக்கை என போன்ற துறைகளில் ஈடுபடும் சுகாதார பகுதியினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வவுனியாவிலும் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக வவுனியாவில் பொது வைத்தியசாலைக்கு கெப்பட்டிகொலாவ, பதவியா உட்பட தூர இடங்களிலிருந்து வரும் அறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் திரும்பி செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக வவுனியா பொது வைத்தியசாலையில் வெளிநோயாளர் பிரிவுக்கு அறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் உட்பட மொத்தமாக ஆயிரம் பேர் வரை நாளாந்தம் மருத்துவ தேவைக்காக வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
To one another, a final opportunity for the remaining suited up.
நண்பர்களுக்கு விடை கொடுத்த சுனிதா வில்லியம்ஸ்.
பூமியை நோக்கி கிளம்பிய டிராகன் விண்கலம், பரபரப்பாகும் ஒவ்வொரு நிமிடங்கள். நாசா வெளியிட்ட முக்கிய வீடியோ வாங்க விரிவா பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துடுங்க. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக பிரிந்து பூமியை நோக்கி பயணிக்க தொடங்கியிருக்கு. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் மூன்று விண்வெளி வீரர்களுடன் இந்திய நேரப்படி இன்று காலை பத்து முப்பத்தைந்து மணி அளவில் புறப்பட்ட விண்கலம் பூமிக்கு இன்னும் பதினைந்து மணி நேரத்துல வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் உருவாக்கிய ஸ்டார்லைனர் விண்கலம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் விண்வெளி வீரர் புட்சட் வில்மோர் ஆகியோருடன் சர்வதேச விண்வெளி நிலையத்தை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி அடைந்தது. ஒன்பது நாட்களுக்கு பிறகு ஸ்டார்லைனர் மூலமே அவங்க இருவருமே பூமிக்கு திரும்புவதா இருந்துச்சு. இருந்தாலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமா அவர்களால திட்டமிட்டபடி பூமிக்கு திரும்ப முடியல. இதன் காரணமாக அவங்க இருவருமே கடந்த ஒன்பது மாதங்களா சர்வதேச விண்வெளி நிலையத்துல சிக்கியிருக்காங்க. நீண்ட முயற்சிக்கு பிறகு சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ஆகியோரை பூமிக்கு திரும்ப அழைத்து வர அனுப்பப்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி மையத்தை ஞாயிற்றுக்கிழமை சென்றடைஞ்சிச்சு. இந்த டிராகன் விண்கலத்துல தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ரஷ்ய நாடுகளைச் சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்கள் சென்றிருக்காங்க. இந்த நிலையில இந்திய நேரப்படி இன்று காலை பத்து முப்பத்தைந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டிருக்கு. அமெரிக்காண்ட புளோரிடா மாகாணத்தையொட்டிய கடல் பகுதியில அமெரிக்க நேரப்படி இன்று மாலை ஐந்து ஐம்பத்தேழு மணிக்கு டிராகன் விண்கலம் வந்தடையும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு.